இன்னைக்கு சிறு வயதிலேயே வந்து எல்லாருமே வந்து இந்த ட்ரக் அடிக்ட்டுக்கு வந்து அடிமைக்கு உள்ளாகி போயிடுறாங்க குழந்தைங்க. அதனால வந்து வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து மன சங்கட்டம், மன சஞ்சலம். ஒரு போற இடத்துல வர இடத்துல ஒரு கெட்ட பேரு, இந்த பையன் வந்து இப்படி இருக்கான், இந்த பொண்ணு இப்படி இருக்காங்க, அதனால வந்து எப்படி வெளியில தலை காட்டுறது, இவங்களை எப்படி மீட்டெடுத்து வெளியில கொண்டு வர்றதுன்னு இப்ப இருக்கிற பெற்றோர்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தத்துக்கு உள்ளாகி வெளியிலையும் சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயும் வச்சிருக்க முடியாம பல குழப்பங்கள்ல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன காரணம்? இப்ப சின்ன குழந்தைங்களே வந்து இந்த மாதிரி வந்து அடிக்ட்டுக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அப்பா அம்மா காலத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பழக்கங்களுக்கு வந்து இருப்பாங்க. ஏன்னா வெளியில தெரியாம போயிட்டு யாருக்கும் தெரியாம வந்துருவாங்க. இன்னைக்கு அது அப்படியே வந்து தலைகீழா மாறிடுச்சு. ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் அந்த பழக்கங்கள் இல்லாம இருக்காங்க. மற்றபடி மற்றவங்க எல்லாருமே வந்து அதுக்கு அடிமையாகி போயிட்டு இருக்காங்க. நான் அதுலயும் வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப சின்ன குழந்தைங்க வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாத சூழ்நிலைகள். ஏன்னா அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைங்க வந்து நல்லபடியா படிக்கணும், நல்லபடியா வேலைக்கு போகணும்ட்டு அவங்க வந்து கண்ணும் கருத்துமா ஒவ்வொரு வேலையுமே ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து செஞ்சு அவங்கள வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு பார்த்து அனுப்புறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. அப்படி அனுப்பியும் இவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தைங்க வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து ஒரு சேர்க்கையினால வந்து அந்த பழக்கங்கள் வந்து ஏற்பாடாகுது. இந்த பழக்கங்கள் வந்து எதனால ஏற்பாடாகுது அப்படின்னு யாருனாலையுமே யூகிக்க முடியாத சூழ்நிலையில வந்து நீங்க இருக்கீங்க. அதை அதுக்கான விளக்கங்கள் நான் என்னங்கிறத தெளிவா சொல்றேன். அதுல இருந்து நீங்க மீட்டு உங்க குழந்தைகளை எப்படி தற்காத்து அவங்க வந்து ஒரு நல்ல நிலை கொண்டு வர்றாங்கிறத வந்து நான் ஒரு சிறப்பான அறிவுரை கொடுக்குறேன். நீங்க அதுல இருந்து நீங்க மீண்டு கண்டிப்பா வெளியில வந்துட முடியும். அதாவது நம்ம வந்து இப்ப இருக்கிற குழந்தைகிட்ட நம்ம சொன்னோம்னா அவங்க ஏதாவது கேட்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய ரத்த முறுக்கங்கள். இந்த டைம்ல வந்து வண்டியில வேகமா போகாதீங்க அப்படின்னா தான் அவங்க வந்து இன்னொரு 10 கிலோமீட்டர் வந்து ஸ்பீடு அதிகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி தீய பழக்கங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சரி சரின்னு இந்த இடத்துல தலையாட்டுவாங்க. அந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கும்போது அப்படியே மனமாற்றமாகி அந்த இடத்துல வந்து அவங்களுடைய அந்த தப்பை வந்து திரும்ப செய்யறதுக்கான சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. இது வந்து பெற்றோர்கள் தவறா அல்லது குழந்தைகள் தவறா அப்படின்னு பார்த்தோம்னாக்க யாரு பேர்லயுமே யாரோடைய தவறுமே கிடையாது. அதனுடைய கர்மா எந்த இடத்துல எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தி நம்ம எடுக்க போறோம். இது நம்ம வந்து வாஸ்து ரீதியா தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுக்கிறோங்க. அதாவது ஜோதிடம் இல்லாம வாஸ்து இல்ல. வாஸ்துனால வந்து என்னென்ன பலன்களை வந்து நம்ம அனுபவிக்க முடியும், என்னென்ன பலன்கள் தீய பழக்கங்களை வந்து இருந்து எப்படி மீண்டு வெளியில வர முடியும், இந்த கர்மாவை எப்படி வெளியில நீக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த கர்மாவை நீக்கிறது அப்படின்றது ஒண்ணும் இல்லைங்க. நம்ம வீட்டினுடைய கட்டமைப்புல வடமேற்கு பகுதியினுடைய கட்டமைப்பு வந்து சரியா இல்லை.
அதனாலதான் வந்து நம்ம குழந்தைகள் வந்து தீய பழக்கங்களுக்கு வந்து ஆளாகிறாங்க. அதுல இருந்து அவங்களால மீண்டு வெளியில வர முடியாத சூழ்நிலைகள். அதாவது ஒன்னே ஒண்ணு, எந்த ஒரு பழக்கமா இருந்தாலும் சரிங்க, இப்ப நம்ம சாப்பிட்ற சாப்பாடே வந்து 3 நேரம் நம்ம வந்து சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா அந்த 3 நேரத்தை வந்து நம்ம பழக்க வழக்கமா கொண்டு வந்துட்டோம். அதை வந்து நம்ம அடிக்ஷனாவே மாத்திக்கிட்டோம். அதே மாதிரி காலையில வந்து டீ காபி சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா அதை வந்து காலையில எந்திரிச்சா டீ காபி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி தான் இந்த பழக்கங்களும் ஒரு காலகட்டத்துல பழகுற வரைக்கும் வந்து நல்லா இருக்கு, பழகுனதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியல. அந்த குழந்தைகள் வந்து அதனால வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள். குழந்தைகளோட வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, அவங்க குடும்பத்தினுடைய அத்தனை பேர்த்தினுடைய வாழ்க்கையுமே ரொம்ப கேள்விக்குறியா உண்டாகுது. ஏன்னா அவங்க போற இடத்துல வந்து ஒரு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாத போயிருதுங்க. அதனால வந்து இதுல எப்படி இருந்து சரி மீண்டு வெளியில வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க வடமேற்கு மூலையினுடைய கட்டமைப்பு. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு கேட்டீங்கன்னா வடகிழக்கு நம்மளுடைய தலைப்பகுதியை சரி பண்ணணும். வடகிழக்குங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அதிகமான ஈரப்பதமோ அல்லது அதிகமான மரம் செடி கொடிகளோ இல்லாம பாத்துக்கணும். அது இல்லாம நம்ம வந்து இந்த டாய்லெட்டோ அல்லது இந்த கிச்சன் சம்பந்தப்பட்ட பொருட்களோ எதுவும் இல்லாம நம்ம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல எந்த பொருளுமே வைக்காதது நல்லது. அதுலயும் குறிப்பா இந்த சின்ன சின்ன பொருட்கள் வந்து அந்த இடத்துல இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அது மட்டுமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த தலைப்பகுதியை சரி பண்ணோம்னாக்க அவங்களுடைய செயலாற்றல் கொஞ்சம் மாற்றம் அடையும். அதுக்கப்புறம் வடமேற்கு பகுதியினுடைய கட்டமைப்பு வந்து சரியான முறையில நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை அதுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா விடுபட்டு வெளில வந்துருவாங்க. ஏன்னா நம்ம குழந்தையினுடைய வீட்டினுடைய கட்டமைப்பு மட்டும் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம குழந்தையினுடைய சேர்ந்து இருக்கிற அத்தனை குழந்தையினுடைய வீட்லயும் வந்து அதே தப்பு இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அதனுடைய சூழ்நிலைகள் வந்து அவங்க பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுக்கு வந்து அவங்கள வந்து பார்க்க எடுக்க முடியாது. ஏன்னா இப்ப நம்ம குழந்தையினுடைய நண்பர்கள் வீடு வந்து எங்க இருக்கு எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா நம்ம இதை வந்து நான் வந்து ஆயிரக்கணக்கான வீட்டை வந்து நான் ஆராய்ச்சி பண்ணி எடுத்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து எந்த இடத்துல தப்பு இருக்கு, எந்த இடத்துல சரியா இருக்கு, என்ன நடக்குது அப்படிங்கறத வந்து நான் ஆய்வு பண்ணி எடுத்ததுனால என்னால வந்து கரெக்டா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துலதான் இப்படி தப்பு இருக்குங்கிறது என்னால சொல்ல முடியும். இது காமனான ஒண்ணு அப்படின்னாக்க கண்டிப்பா உண்மைதாங்க. ஆனா வந்து நம்மளுடைய அமைப்புல மட்டும்தான் வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றம் பண்ணி வச்சிரோம். ஏன்னா வந்து நம்ம வந்து இது யாருமே வந்து தெரிஞ்சு பண்ணணுங்கிறது இல்லை. நம்மளுடைய வீட்டை வந்து அழகா அமைக்கணும். நம்ம பாக்குறவங்க வந்து யாரு பார்த்தாங்கன்னா நம்ம வீட்டு நல்லா இருக்குங்கிறத நம்ம சொல்லணும். நம்மளோட இடவசதியும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டு கட்டுறோம். ஆனா அதுல வந்து சின்ன சின்ன தவறுகள் நம்ம வந்து ஆர்கிடெக்சரை வச்சு நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இருந்துமே தவறுதல் நடந்துருது. வாஸ்து பார்த்தா வீட்டை கட்டணும். அப்ப வாஸ்து பார்த்து நம்ம வீடு கட்டும் போது இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதுங்க. ஏன்னா வாஸ்துன்றது மணியடி சாஸ்திரங்கிறது வேறு, வாஸ்து சாஸ்திரங்கிறது வேறுங்க. மணியடி சாஸ்திரங்கிறது அடிக்கணக்கு போட்டு அவங்க வந்து அளவு போட்டு பண்ணிட்டாங்க. அந்த அளவு போட்டு பண்ணும்போது அந்த அடிக்கணக்கு மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அது வந்து புத்தகத்துல இதுல இருந்தாக்க இது நல்லது, இது இருந்தாக்க இது கெட்டது அப்படின்றத அவங்க அடிக்கணக்கு மட்டும் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த அடிக்கணக்கு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில முன்னோர்கள் உருவாக்குனது தான். அது உண்மையான ஒண்ணுதான். இந்த அடிக்கணக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நம்ம வீட்டுல இருக்கிற மூத்த ஆண் குழந்தையினுடைய ஆண் குழந்தை மூத்த குழந்தையினுடைய கால் பாதத்தினுடைய அளவை எடுத்துதான் நம்ம அடிக்கணக்கா கன்வெர்ட் பண்ணி போட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல 30 சென்டிமீட்டர் ஒரு அடின்ட்டு நம்ம போட்டு அதை வந்து காமனா கொண்டு வந்துட்டோம். அப்போ நம்ம வந்து எது சரிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அடிக்கணக்கை நான் வந்து பாக்குறது இல்லை, அமைப்பை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே நான் பார்த்துட்டு இருக்கேங்க. இதுல வந்து நம்ம இந்த தீய பழக்கங்களிலிருந்து மீண்டு வெளியில வரணும் அப்படின்னாக்க நம்ம வீட்டினுடைய வடமேற்கு பகுதியினுடைய கட்டமைப்பை சரியா அமைக்கணும். அமைக்கும் போது அவங்களுடைய மனநிலை ஆட்டோமேட்டிக்கா மாற்றம் அடைஞ்சிடும். ஏன்னா குழந்தைகிட்ட போய் நம்ம வந்து நீங்க இதை பண்ணாதே அதை செய்யாதேன்னு சொன்னீங்கன்னாக்க நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா தான் அவங்க பண்ணுவாங்க. அப்போ இதை வந்து நீங்க உங்க வீட்டினுடைய கட்டமைப்பை சரியான முறையில சீரமைச்சிட்டீங்கன்னாவே போதுமானது. ஆட்டோமேட்டிக்கா தம்பி வெளியில வந்துடுவாங்க. நம்ம நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இனியதொரு நாள் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.